என் செல்ல குழந்தையே, சரியாக வியாழக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். அப்படியானால் மங்கள வெள்ளிக்கிழமையில் வெற்றி செய்தி உன்னை தேடி வர வேண்டிய கட்டாயம். அதை உனக்கு முன்கூட்டியே உன் தாயானவள் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசரம். அதனால் இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் எப்பொழுதுமே மகிழ்வான பல தருணங்களை உனக்கு கொடுத்து விட வேண்டும். எப்பொழுதுமே எதையாவது எண்ணி வருந்திக் கொண்டிருப்பதை விட, சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எண்ணி கலங்கிக் கொண்டிருப்பதை விட, எதிலும் நமக்கான மகிழ்ச்சியை நாம் பெற வேண்டி முடிவு செய்து விட்டோமானால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை அத்தனையையும் நமக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல வாய்ப்புகள் உனக்கு தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த வராகி என்னுடைய அருளோடு நீ விரும்புகின்ற வெற்றியும் உனக்கு எப்பொழுதும் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறப் போகின்றது. மனமுடைந்து நீ கண்கலங்கி நின்ற நேரத்தில் எல்லாம் உன்னை ஆறுதல் படுத்தி தேற்றி உனக்கு வெற்றியை காண்பித்து கொடுத்தது உன் தாய் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் சொன்ன வார்த்தைகளை நீ நம்பாமல் செல்லலாமா? நான் சொல்கின்ற விஷயங்களை நீ உணராமல் செல்லலாமா? நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்குள் வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறதல்லவா? அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவாகவே கிடைத்து கொண்டிருக்கிறதல்லவா? அதனால் நீ ஒவ்வொன்றிலும் உன்னுடைய புரிதலை என்னவென்று தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்கிக் கொண்டே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை தொலைத்த நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உன்னுடைய தெளிவோடு நீ ஒவ்வொன்றையும் சரியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. முன்னின்று நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய புரிதலை கொடுக்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சியை உனக்கு நிறைவேற்றி தர வேண்டும். நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் இந்த காலம் என் பிள்ளை நீ எதையுமே நீ தொலைக்க கூடாது. நல்ல விஷயங்களை நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது நல்ல திருப்பங்களை என்னவென்று நீ உணரத்தானே வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எப்பொழுதுமே கஷ்டத்திடம் நீ கையெடுத்து கும்பிட்டு கேட்டாயானால் என்ன கேட்பாய்? இனியாவது எனக்கு விடுதலை கொடு என்று கேட்பாய். ஆனால் கஷ்டம் என்ன சொல்லும் தெரியுமா? என்னை விட யார் உன்னை நல்லாக பார்த்து கொள்வார்கள்? என்னை விட யார் உன்னிடம் இத்தனை காலமும் அதிகமாக இருந்திருக்கிறார்கள்? அதனால் நான் எப்பொழுதுமே உன்னோடு இருந்தால்தான் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்றும் ஏதுவென்றும் புரிய வரும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உனக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் நான் இருக்கும் வரை நீ என்னை கொண்டு உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை அடையத் தொடங்கு. என்னை கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ உணர்ந்திட தொடங்கு. உனக்கு நடக்கும் நன்மைகள் இனி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுப்பதை நீ கண்டு கொள்ள வேண்டும். இந்த கஷ்டம் உன்னோடு இருந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு தீர்வுகள் கிடைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற பல துன்பங்களுக்கு உனக்கு நிலையான புரிதல் கிடைக்கும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் பொழுது அதிலிருந்து உனக்குரிய மகிழ்ச்சியையும் நீ அடுத்தடுத்து பெற்றிட வேண்டும். அதிலிருந்து உனக்குரிய மாற்றங்களையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டிட வேண்டும். நான் உனக்கென்று ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளிலும் தெளிவான ஒரு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் பொழுது அந்த நேரம் என்னை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். என்னை நீ யாரென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் சொல்லும் அத்தனை நிலைகளிலும் வராகியினுடைய அன்பு உனக்கு என்ன தருகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நீ நல்லவனாக இருந்து விடு. உன்னை நம்பும் சிலருக்கு நீ நல்ல மனிதராக இருந்து பழகு. நிச்சயமாக உனக்கு எந்த இடத்திலும் நன்மைகள் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று கிடைப்பதை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, ஒருவரினுடைய உடையை பார்த்து, அவனினுடைய உருவத்தை பார்த்து அவனை மனிதர்களே இந்த மனிதர்கள் குறைத்து மதிப்பிடுவது இந்த சமூகத்தினுடைய சாபக்கேடல்லவா? எப்பொழுதும் எல்லோரையுமே நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளும் நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நிலையிலும் மற்றவர்களை குறைத்து மதிப்பிட்டு உன்னுடைய தரத்தை நீயே குறைத்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய நிலையை நீயே குறைத்து மதிப்பிடாதே. என் பிள்ளையே, எதுவென்றாலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலும் நாம் விரும்பியபடி நமக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏற்றுக்கொண்டபடி நமக்கான விருப்பங்கள் ஒவ்வொன்றும் நம்மை தேடி வரும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ எதற்கெடுத்தாலும் தயங்கிக் கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை தனக்குரிய மாற்றங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய சந்தோஷம் எப்பொழுதுமே உனக்கு நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சரியென்று எண்ணும் எல்லாமும் உனக்கு எப்பொழுதும் சரியில்லாதபடியான ஒரு புரிதலை கொடுக்கும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் என்பதனை புரிந்து கொள். கலக்கம் கொடுத்த வாழ்க்கைதான் தீர்வையும் கொடுக்கும். தயக்கத்தை கொடுத்த இடத்தில்தான் நன்மைகளும் பிறக்கும். கலகம் பிறந்த இடத்தில் வாழ்க்கை நிச்சயமாக வழியையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரங்களை என் பிள்ளை கவனித்து கொண்டாயானால் இனி எப்பொழுதும் நான் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் உன் முன்னால் நிற்கும் இந்த தருணத்தை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைத்து விட வேண்டாம். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி உனக்குள் உண்மைகளை நான் வெளிக்கொண்டு வர தயாராகிவிட்டேன். உனக்குள் சந்தோஷங்களை கொண்டு வர நான் முன்னின்று விட்டேன். இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை எதையும் நினைத்து ஏங்கிக் கொண்டு தவிக்காதே. உனக்கு சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வாழ்க்கை எப்படியெல்லாமோ கொடுத்து உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் இனி நடக்கும் நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் நல்லது உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்கும். உனக்கென நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையும் உனக்கு சரியான நிறைவை கொடுத்து உன்னை மகிழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அதை உன் தாயானவள் உனக்கு நடத்தி தருவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதை உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்வாள் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனமுருகி என் பிள்ளை நீ வேண்டி நிற்கும் பொழுதெல்லாம் நான் நிச்சயமாக உன்னுடைய மனக்கலக்கங்களையும் குழப்பங்களையும் புரிந்து கொண்டு உனக்கான தீர்வை நான் எப்பொழுதுமே தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே நான் உறுதிப்படுத்தி தரத்தான் செய்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பதும் என்னுடைய வேலையாக இருக்கின்றது. அடுத்தவர்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள் என்று யோசித்து கொண்டிருப்பதை விட நமக்கு நடக்கும் ஒவ்வொன்றிலும் நமக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக புரிந்து கொள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம்மை புரிந்து கொள்கின்ற ஒரு உறவு நம்மோடு இருக்க வேண்டும். அது மட்டும் போதும். அப்படி ஒரு உறவு நம்மோடு இருக்கிறார்கள் என்றால் காலம் முழுமைக்கும் எதையுமே உன்னால் தைரியமாக எடுத்துச் செல்ல முடியும். காலம் முழுமைக்கும் எதையுமே நீ தைரியமாக என்னவென்று உணர்ந்து விட முடியும். உன்னோடு நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபடுத்த வேண்டி வருகின்ற இந்த நேரம் நீ நிச்சயமாக அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உணர்ந்திட வேண்டும். மனமுருகி என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கி விடாமல், மனமுருகி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நினைத்து நீ வருந்தி விடாமல், உனக்காக உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எந்த நிலையிலும் நான் உன்னை தொடர்வேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் உன்னோடு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். காலம் கடந்து உனக்கு ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதானே உன் வருத்தம். சரியான நேரத்தில்தான் எல்லாமும் நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில்தான் இந்த வாய்ப்புகள் உன்னை தொடர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்பார்த்து நிற்கும் இந்த காலம் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் வராகி சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை அதிர்ஷ்டங்களும் தொடர்ந்து நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எது நடந்தாலும் சரி, நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒரு நாள் கிடைக்கும் என்று நம்பு. உன்னுடைய முயற்சி உனக்கு கைமேல் பலன் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எல்லா நேரத்திலும்.
உனக்கு உதவி என்று செய்தவர்களை ஒருபோதும் நீ மறக்காதே. ஆபத்து காலத்தில் நம்மோடு துணை நின்றவர்களை நீ ஒருபோதும் மறக்காதே. எல்லா நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் கை கொடுத்தவர்களை நீ விட்டு விடாதே. உனக்கு ஒரு ஆபத்து என்ற ஒன்று வரும்பொழுது யார் முன்னால் நின்றார்களோ அவர்களை நீ காயப்படுத்தினாயானால் இனி எந்த ஆபத்திலும் அவர்களை தேடக்கூடாது என்பதனையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை முழுமைக்கும் அது நல்ல பாடத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கும். எப்படிப்பட்ட மனிதர்களோடு நாம் பழகி இருக்கிறோம் என்பதனையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கும். மீண்டும் அந்த தவறை செய்ய ஒருபோதும் அவர்கள் துணிய மாட்டார்கள். மீண்டும் அப்படி ஒரு நிலைக்கு செல்ல அவர்கள் விரும்ப மாட்டார்கள். தன்னிலை என்னவென்று உணர்ந்து தனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இங்கு ஒவ்வொருவரும் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராகிவிட்டார்கள். இது போன்ற நேரத்தில் நீ எப்பொழுதுமே மற்றவர்களின் முன்னிலையில் உன்னை யாரென்று நிரூபிக்க போராடி கொண்டிருக்காதே. உன்னுடைய செயல்கள் தானாகவே உன்னை யாரென்று அவர்களுக்கு உணர வைக்கும். உன்னுடைய சிந்தனைகள் உன்னை யாரென்று அவர்களுக்கு நிச்சயமாக வெளிச்சம் போட்டு காட்டும். எல்லா நாளிலும் எல்லா நேரத்திலும் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நம்பிக்கையின் அடிப்படையில்தான் இங்கு எல்லாமும், அதன் பேரில்தான் இந்த வாழ்க்கையும். ஒரு முறை நம்பிக்கையை இழந்து விட்டோம் என்றால் அதன் பிறகு அந்த மீண்டும் அந்த நம்பிக்கையை பெறுவது என்பது இங்கு முடியாத காரியம் அல்லவா? அதனை உணர்ந்து கொண்டாயானால் அது போதும். மேலும் மேலும் இந்த கஷ்டங்களையும் வேதனைகளையும் தூக்கி சுமக்காது இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல பாடத்தை சரியாக கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இதுவரையிலும் நீ எதற்காகவெல்லாம் ஏங்கி தவித்தாயோ அதையெல்லாம் தாண்டி உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை தயாராகிவிட்டது. அடுத்தடுத்த துன்பங்கள் உனக்கு வரக்கூடிய காலத்தில் இதையெல்லாமும் நீ புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய நன்மைகளை பெறுவதற்கும் நீ தயாராகிவிட்டாய். கலங்காதிரு. வெற்றியை எப்பொழுதும் உனக்கு நான் பரிசாக கொடுப்பேன். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து வருகின்ற உனக்கு இனியும் இது போன்ற பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிலைக்கு நான் கொண்டு சேர்ப்பதற்கு முன்பாகவே அத்தனையையும் உனக்கு நான் கற்றுக் கொடுத்து விடுவேன். அத்தனை மனிதர்களையும் நான் யாரென்று உனக்கு சொல்லித் தந்து விடுவேன். ஒவ்வொருவரினுடைய மனநிலையையும் உனக்கு நான் புரிய வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீயாக இரு.
உனக்குரிய வாழ்க்கையின் உண்மைகளை பெற நீ தயாராக இரு. இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு நீ வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு நிச்சயமாக்கி தரப்படுவதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உனக்குள் நின்று உன்னுடைய புரிதலை உனக்கு காண்பித்து கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் உனக்கு தருகின்ற மாற்றங்களை நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. அதுபோலத்தான் நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், தீயது நினைத்தால் தீமைதான் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை இனிமேல் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உனக்கான மாற்றம் உன்னை நிச்சயமாக என்னவென்று வாழ வைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எத்தனையோ சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் கடந்த உனக்கு இனி கிடைக்கப் போவது பேரதிர்ஷ்டத்தின் வெற்றியாக இருக்கும். வெள்ளிக்கிழமையின் விடியல் தெய்வங்கள் அத்தனை பேரும் உன் இல்லத்திற்குள் வந்து நின்று உன்னை ஆசீர்வதிப்பார்கள் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.